உதவி பேராசிரியர்கள் நியமனத்தில் சமூக நீதி ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்துகிறார். இது பற்றிய செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். அரசு கல்லூரிகளுக்கு 4000 உதவி பேராசிரியர்கள் போட்டித் தேர்வுகள் மூலம் தேர்ந்தெடுப்பதற்கான அறிக்கையை தமிழ்நாடு அரசு தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கிறது. இந்நிலையில் இதனை சமூக நீதியும் நேர்மையும் கடைபிடித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் நிரப்ப வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், தமிழகத்தில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளுக்கு 4000 உதவி பேராசிரியர்களை போட்டித் தேர்வுகள் மூலம் தேர்ந்தெடுப்பதற்கான அறிக்கையை தமிழ்நாடு அரசு தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கிறது. வரும் 28ஆம் தேதி முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு ஆகஸ்ட் 4ஆம் நாள் போட்டித் தேர்வுகள் நடைபெற இருக்கிறது. 4000 பேருக்கு அரசு வேலை வழங்குவதற்கான அறிக்கை வெளியிடப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மொத்தமுள்ள 10,079 ஆசிரியர் பணியிடங்களில் சுமார் 7,500 உதவி பேராசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளன. கடந்த 11 ஆண்டுகளாக ஒரே ஒரு உதவி பேராசிரியர் கூட நியமிக்கப்படவில்லை. அதனால் கல்வித்தரம் சீரழிந்து வரும் நிலையில் அதை தடுக்க புதிய உதவி பேராசிரியர்களை நியமிக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. 4000 உதவி பேராசிரியர்களை நியமிப்பதாக கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் அறிவித்த தமிழக அரசு அதற்கான அறிக்கையை வெளியிடாதது ஏன் என்று கேட்டு கடந்த 9ஆம் தேதி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருப்பது பாமகவுக்கு கிடைத்த வெற்றி. உதவி பேராசிரியர் பணிக்கு தேர்வர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் வரை முறை குறித்து தேர்வர்களிடம் பல்வேறு ஐயங்கள் நிலவுகிறது. அதைப்போல் கடந்த காலங்களில் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்ட போது இடஒதுக்கீட்டு விதிகள் பின்பற்றப்படுவதில் பல்வேறு தவறுகள் நிகழ்ந்திருக்கிறது. இது தொடர்பான ஐயங்கள் அனைத்தையும் போக்கும் வகையில் இந்த முறை அத்தகைய தவறுகள் நடக்காத வகையில் உதவி பேராசிரியர்கள் நியமனத்தை மிகவும் நேர்மையாகவும் சமூக நீதியை காக்கும் வகையில் நடத்த ஆசிரியர் தேர்வு வாரியம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். உதவி.